இன்றைக்கி நம்ம Sprout kulambu எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் அந்த ஸ்ப்ரவுட்டுன்னு சொல்கிற குட்டி முட்டைக்கோஸ் அது, அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு 2 பட்டை, கருவேப்பிலை ஒரு கொத்து, தக்காளி அரை தக்காளி, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், சாம்பார் பொடி 1 டீஸ்பூன், 1 to 1.5 teaspoon, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 8 to 10, 2 பல் பூண்டு, பெருங்காயம் அரை சிட்டிகை. அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கடுகு வெந்தயம் வந்து 1/4 டீஸ்பூன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வடை சட்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் வெந்தயம் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அதில் நம்ம வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வாட்டினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இது நல்லா வாட்டினதுக்கப்புறம் இதில் நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறம் இதை நல்லா வாட்டணும். வாட்டினதுக்கப்புறம் நம்ம அந்த வச்சுருக்க குட்டி முட்டைக்கோஸை வந்து 2ஆக அரிஞ்சு நான் போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் இதை அரிஞ்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை நல்லா வாட்டிக்கணும். அந்த காய் நல்லா வாட்டுற மாதிரியே வாட்டிக்கணும். இப்போ வாட்டினதுக்கப்புறம் அதில் நீங்கள் தக்காளி போட்டு வாட்டினாலும் வாட்டலாம், இல்லை அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்னாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் தக்காளி மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு நல்லா காய் வெந்து வரணும். காய் வெந்து வந்தோடனே இதில் நான் பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ பெருங்காயம் நல்லா இப்போ காய் நல்லா பாருங்கள் கொதித்து அழகாக வெந்து வந்துட்டுருக்கு. இதுக்கிடையில் நீங்கள் மிக்சியில் தேங்காய் சாம்பார் பொடி போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் புளியையும் கொஞ்சம் கரைச்சிக்கலாம். நல்லா சுடு தண்ணி போட்டு நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா காய் நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. காய் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை வந்து இதில் நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் புளி விட்டுருக்கேன். புளி விட்டதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டுக்கலாம். இதில் இப்போ லைட்டாக தண்ணி கரைச்சி விட்டுக்கலாம் நம்ம இதில். இப்போ நம்மளுக்கு வந்து Kulambu ரெடி ஆயிடுச்சு. இந்த Kulambu வந்து இந்த சாம்பார் பொடி பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதில் நம்ம கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். இப்போ நம்மளுக்கு வந்து Sprout kulambu வந்து ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.